Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த இந்த விஷயத்தில் நிறைய ஆலயங்களை பார்த்தாலும் ஆலயத்தில் ஒரு விழா நடக்குது, அந்த விழாவை நம்ம எல்லாரும் செஞ்சுருக்கோம், எல்லாரும் தாண்டுறாங்க, நானும் தாண்டுறேன்னு சொல்லக்கூடியதை தெரிந்து செய்யணுங்கிறக்காக தான் பரமபத வாசல், வைகுண்ட வாசல்னு சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசியில் பரமபத வாசலை ஏன் மிதிக்கணும், மீதி நாள்லாம் அந்த வாசல் ஏன் அடைப்பட்டு கிடக்கிறது, இந்த பரமபத வாசலை மிதிச்சாதான் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லியிருக்கிறாங்களே, அப்போ நம்ம என்ன பாவம் பண்ணிட்டாலும் சொர்க்கத்துக்கு போயிடுவோமா அப்படிங்கிறதும் இதற்கு அறிவியல் சார்ந்த விஷயம் என்னன்னு பார்ப்பதற்காக தான் அந்த வைகுண்ட பரமபத வாசல். இந்த பரமபத வாசலை சொல்கிறதுக்கு முன்னாடி பரமபதம் சொல்லி ஒரு நம்ம சொக்கட்டம் ஆடும் பொழுது பார்த்திங்கன்னா ஏணி இருக்கும், பாம்பு இருக்கும். நம்ம அந்த தாயம் உருட்டி ஏறுறப்ப பாம்பு கொத்தி இறக்கி விட்டுரும், சில நேரம் ஏணி இறக்கி விட்டுரும். இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோயிலில் பெருமாளை சரணாகதி அடைஞ்சாலே நம்ம வைகுண்ட பிராப்தம் நம்ம கிடச்சிரும். ஆனாலும் கூட பெருமாள் வந்து என்ன செய்கிறாரு, மனிதனுக்கு ஒரு நெறியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணுங்கிறக்காக தான் வருடத்துக்கு ஒரு தடவை திறக்கக்கூட வைகுண்ட வாசல்னு சொல்லக்கூடிய, அப்பா நீ இறந்த பிறகு நான் போகிறேனோ போகலையேன்னு தெரியலேன்னு சொல்லி நீ தப்பு பண்ணிடக்கூடாது, நீ தானம் பண்ணாமல் இருக்கக்கூடாது, நீ தர்மம் பண்ணணும், நீ எதையும் விட்டு கொடுத்து வாழணும், எதனையும் ஏற்றுக்கணும், உழைக்கணும், தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்துடக்கூடாது, சாமி பேரை சொல்லி நீ கொள்ளையடிச்சிடக்கூடாதுங்கிறதெல்லாம் உணர்த்துவதற்காக தான் அந்த பெருமாளே வைகுண்ட வாசலை தடுக்கிறது தான் பரமபத வாசல் அப்படிங்கிறது பேர். அப்போ இந்த பெருமாளோட பாதத்தை சரணாகதி அடைஞ்சிட்டாலே நமக்கு வைகுண்ட வாசல் உண்டு. ஆனால் ஆனந்தாழ்வார் ஆகிய நான் மரணம் அடைஞ்ச பிறகு வைகுண்ட வாசல் போவானா அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, என்னை சார்ந்தவங்களுக்கும் தெரியாது. இருக்கும் பொழுதே இந்த வைகுண்ட வாசலை கடந்தோம்னா ஒவ்வொரு வருடம் ஒரு படி நம்ம வைகுண்ட வாசலை கடக்கும் பொழுது நமக்கு மெய்ஞானமும் அஞ்ஞானமும் ஏற்பட்டு அடுத்து செய்யக்கூடிய பாவங்களை குறைக்கணும், பாவங்களை தன்னை அறியாமையே குறைக்க வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிலப்படிக்கு வாசலுக்கு உண்டு. அது எல்லா நேரமும் அந்த அமைப்பு இருக்காது. அது இந்த margazhi மாசத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு தான் அந்த பவர் உண்டு அப்படிங்கிறக்காக தான் அந்த வைகுண்ட வாசல் திறக்கிறாங்க. சரி, அதில் கூட ஒரு ஒழுக்க நெறி தெய்வம் கூட கடைப்பிடி. சார் என்ன சார் தெய்வம் ஒழுக்க நெறி கடைப்பிடிக்கிறாங்க? பெருமாள் தான் பரமபத வாசலை கடக்கிறாரு அல்ல நேர்களை என்றும் நீங்கள் srirangam த்தில் பார்க்கலாம். வைகுண்ட வாசல் திறப்பதற்கு முன்னாடி இந்த தொலைக்காட்சி நேயர்களும் ஜீயர்களும் எல்லோரும் காத்து கொண்டிருப்பார்கள். பெருமாள் வந்து அந்த பரமபத வாசலுக்கு முன்னாடி நின்று கொண்டு இருப்பார். இது எந்த அளவுக்கு சாத்தியம்? இது இந்த தடவை ஒளிபரப்பில் நீங்கள் நல்லா காமிக்க, என்னுடைய வர்ணனையிலே இதை நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன். பெருமாள் ஒரு மேளம் தீவட்டியோடு வந்து காத்து கொண்டு இருக்கும் பொழுது கவுளின்னு சொல்லக்கூடிய பள்ளி வந்து மேலே கத்துமா. இன்றைக்கும் srirangam த்தில் பரமபத வாசலுக்கு போனீங்கன்னா அந்த படிக்கு மேலே வெள்ளி பள்ளி தங்கப்பள்ளி இருக்கலாம், காஞ்சிபுரம் வரதாச்சரில் இருக்கலாம். ஆனால் மனித ஜனமாட்டம் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் கூட நிகழ்காலத்தில் கூட தெய்வம் உண்டுங்கிற உணர்த்துறதுக்கு எங்கிருந்தோ வந்து அந்த கவுளி கத்துன பிறகு, அதனால தான் பெருமாள் பரமபத வாசலுக்கு வந்து முன்னே நின்னோடனே எல்லோரும் நிசப்தமாக இருப்பாங்க. இந்த பள்ளி வந்து கவுளின்னு சொல்லுவாங்க. கவுளி வந்து கத்துன பிறகு தான் அந்த வாத்தியம் வாசிச்சுட்டு அந்த கதவு திறந்த உடனே அப்போ கூட அடியாருக்கும் அடியன்னு சொல்லக்கூடிய ஜீயர்களும் அந்த வாத்தியம் வாசிக்கிறவங்க தான் முன்னாடி வருவாங்க. அப்புறம் தான் பெருமாள் வருவார். பெருமாள் எவ்வளோ கருணை உள்ளவன் பாருங்க. அப்போ பரமபதல் வைகுண்ட வாசலை மிதிக்கிறது அவனால் ஏற்பட்டக்கூடியதாக இருந்தாலும் ஒரு பிராணின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கவுளி கத்துன பிறகுதான் வரும். அப்போ எல்லாத்துக்கும் சாஸ்திரம் கடைப்பிடின்னு அர்த்தம் இல்லை. எதற்கும் பொறுமை முக்கியம். எதையும் கால நேரம் பார்த்து செய்யணும். கடவுளாக இருந்தாலும் வாழ்க்கையை கடந்து போவதற்கு பொறுமை முக்கியம். அந்த பொறுமை ஒரு சிறு பிராணிகள் மூலியமா கூட நமக்கு உணர்த்துங்கிறத ஒவ்வொரு வருடமும் உணர்த்தி கொண்டு இருக்கிறது தான் வைகுண்ட வாசல் பரமபத வாசல்னு சொல்லக்கூடிய அதி அற்புதமானது. இது அறிவியல் சார்ந்த விஷயத்துக்காக உங்ககிட்ட நான் சொன்னேன். இதுக்கு ஸ்லோகம், மந்திரம், இதற்கு நிறைய விளக்கங்கள் அதிகாசத்தில் இருக்கிறத சொன்னால் நமக்கு எடுபடாது, போர் அடிச்சு போகுது. விஞ்ஞானத்தை யதார்த்தமாக உங்களோட உணர்த்துறது என்னுடைய வேலை. கடவுள் பெருமாள் வைடூரியங்களும் சோட சோபனங்களையும் போட்டுக்கொண்டு அங்க வஸ்திரம், அதாவது ரத்தன அங்கின்னு பேர். இன்னைக்கு போட்டதை நாளைக்கு போட மாட்டானா, அதனால தான் அவனுக்கு ரெங்கராஜா அப்படின்னு பேர். அதை போட்டுக்கொண்டு ஒரு கவுளி கத்துவதற்காக வெயிட் பண்ணி அந்த கவுளி கத்துன பிறகு திறந்த உடனே நீங்கள் நல்லா பாருங்கள், நீங்கள் தொலைக்காட்சியில் பாருங்கள், கதவு திறந்த உடனே பெருமாளா முத வராரு, ஜீயர் வராரு இல்லையா? அடியாருக்கும் அடியன்னு சொல்லக்கூடிய ஜீயர். நான் அதை குறையாக சொல்ல வரலை. தன் அடியாராகப்பட்டவனை முன்னே செலுத்தப்பட்டுட்டு, தனக்கு வாத்தியம் வாசிக்கிறவங்களை முன்னே செலுத்தப்பட்டு விட்டு பெருமாளாகப்பட்டவன் மூணாவதாக வருகிறான். பெருமாள் பின்னாடியே நாம் வருகிறோம். அப்போ பரமபத வாசல் என்ன அழைக்கிறது? இறைவா உம் வழி எவ்வளவோ அவ்வழி, நீயே படியை தாண்டி பாதையில் ஒரு நெறிமுறையாக போகிறப்ப இன்றையிலிருந்து நானும் ஒழுக்க நெறியோட பாதையை கடப்பேன். இந்த படி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்ட படிகளை தாண்டி வருவேன். அப்படி தாண்டி வரும் பொழுது பரமபதம்னு சொல்லக்கூடிய உன்னுடைய பாதத்தை சரணாகதியே அடைவேன் அப்படிங்கிறது தான் இந்த வைகுண்ட வாசல், இந்த பரமபதம்னு பேர். அதை உணர்த்துவதற்காக தான் அன்னைக்கு சொக்கட்டா ஆடுவதுன்னு பேர். இதில் வைகுண்ட வாசலை தாண்டிட்டு நீ பாவம் பண்ணினா உனக்கு பாம்பு கொத்திரும். அந்த பாம்புனா பாம்பு வந்து கொத்தாது, உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடப்பற கஷ்டங்கள் உன்னை கீழே இறக்கி விட்டுரும். அதனால தான் சொல்லுவான், யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமேன்னு சொல்றது. அந்த மாதிரி நீங்கள் இகற்பர சுகத்திலிருந்து பகவான் நாமம் அடையணும்னா முறையான நெறியில் போனீங்கன்னா பகவான் உங்களை ஏணிப்படியில் கை கொடுத்து ஏற்றி விட்டுருவாரு. அப்படிங்கிறனால தான் அந்த வைகுண்ட வாசல்னு சொல்லக்கூடிய இந்த பரமபதம். இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல இருந்து கால அவகாசம் இல்லாதனாலும் வைகுண்ட வாசல் செல்ல இயலாதவர்கள், வைகுண்ட பிராபதத்தை பார்க்க முடியாதவர்கள் தொலைக்காட்சி வழியாக வைகுண்ட வாசலை நினைத்து மதரால அந்த பெருமாளுடைய பாதமே வைகுண்ட வாசலுக்கு சமம். வைகுண்டம் போகிறோம் வைகுண்டம் போகிறோம்னா பெருமாளோட சரணடை போகிறது தான் வைகுண்டங்கிற அரிய பெரிய தத்துவத்தை மக்கள் தொலைக்காட்சி வழியாக உளுந்து, அதனால் பரமபத வாசலை கடப்பதே சிறந்தது. கடக்க முடியாதவர்கள் பெருமாளுடைய பாதத்தை தொலைக்காட்சி வழியாக சேவிக்கும் பொழுது அவளுக்கு வைகுண்ட பிராப்தி கிடைக்கும், அவளுக்கு வைகுண்டத்தினுடைய இது அனுக்கிரகம் கிடைக்கும்னு சொல்லி வைகுண்டநாதனை வணங்கி தங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.